திருச்சி மாவட்டம் திருச்செந்துறை என்கிற கிராமத்துல கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வீடுகள் இருக்குது. மற்றும் அங்க சில விவசாய நிலங்கள் கூட இருக்குது. அந்த மக்கள் அந்த நிலத்துல விவசாயம் பண்ணி வாழ்ந்துட்டு வராங்க. அந்த கிராமத்துல வசிக்கிற ஒரு நபரான ராஜகோபால் என்கிற நபர் தன்னோட மகளின் திருமணத்திற்காக ஒன்று புள்ளி இரண்டு ஏக்கர் விவசாய நிலத்தை ராஜ ராஜேஸ்வரி என்கிற நபருக்கு விற்பதற்காக ஒரு கிரைய பத்திரம் ஒண்ண தயாரிக்கிறாங்க. இந்த கிரைய பத்திரத்தை சார் பதிவாளர் அலுவலகத்துல செஞ்சு பதிவு பண்ண போன ராஜகோபாலுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. தாம் பரம்பரை பரம்பரையா விவசாயம் செய்து வாழ்ந்து வந்த நிலத்தை முஸ்லிம் சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய அமைப்பான வக்ஃப் வாரியத்துடையது அப்படின்னு சொன்ன சார் பதிவாளரோட சொற்களை கேட்டு அதிர்ந்து போனார் ராஜகோபால். மேலும் இது குறித்து விசாரிக்கும் போது அந்த ஒட்டுமொத்த கிராமம் கிட்டத்தட்ட நானூறு ஏக்கருடைய அந்த ஒட்டுமொத்த கிராமமும் வக்ஃப் வாரியத்துடையது அப்படின்னு அந்த சார் பதிவாளர் இருநூற்றி ஐம்பது பக்கம் கொண்ட ஒரு நகலையுமே எடுத்து காமிக்கிறாரு. அந்த கிராமம் முழுக்க முழுக்க இந்துக்களை பெரும்பான்மையா கொண்ட ஒரு கிராமம். அந்த கிராமத்துல வெறும் இருபத்தி இரண்டு இஸ்லாமிய குடும்பங்கள் மட்டும்தான் வாழ்றாங்க. இப்படி தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இந்துக்களாலே நிரம்பப்பட்ட அந்த கிராமத்துக்கு எப்படி ஒரு வக்ஃப் வாரியம் உரிமை செலுத்த முடியும்? அது மட்டும் இல்லாம அந்த கிராமத்துல பத்தாம் நூற்றாண்டின் இறுதியில சோழ காலத்துல கட்டப்பட்ட ஒரு சிவலிங்க கோயில் கூட இருக்குது. அந்த கோயில் இஸ்லாம் மார்க்கம் இந்தியாவிற்கு வருவதற்கு முன்பாகவே கட்டப்பட்டது. அப்படி ஆயிரத்தி ஐநூறு வயது பழமையான ஒரு கோயிலையும் எப்படி வக்ஃப் வாரியம் கிளைம் பண்ண முடியும்? அந்த விவசாயியோட நிலைமை ரொம்ப வருத்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டது. ஏன்னா வக்ஃப் வாரியம் ஒரு நிலத்தை தன்னோடது அப்படின்னு அவங்க கிளைம் பண்றாங்கன்னா அதுக்கு அகைன்ஸ்டா நம்ம சிவில் கோர்ட்டுக்கெல்லாம் போக முடியாது. அப்போ இதற்கான ரெமெடி எங்க இருக்குது? இந்த வக்ஃப் வாரியம்னா என்ன? ஒரு கிராமத்தையே தன்னுடையது அப்படின்னு சொன்ன இந்த வக்ஃப் வாரியம் நாளைக்கு நம்மளோட வீட்டையும் அவங்களோடது அப்படின்னு சொல்ல முடியுமா? எதற்காக இந்த வக்ஃப் வாரியத்திற்கு இவ்வளவு அதிகாரங்கள்? இது யாரால் வழங்கப்பட்டது? இப்படின்னு பல கேள்விகளுக்கான விடையை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இது looking beyond shadows episode number five. திருச்செந்துறையை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஆறு கிராமங்களை தன்னுடையது அப்படின்னு கிளைம் பண்ணிருக்குது வக்ஃப் போர்டு. இதோட இன்னொரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயம், இந்தியாவில ராணுவம் ரயில்வேயை அடுத்து அதிகப்படியான நிலம் வைத்திருப்பது எது அப்படின்னா வக்ஃப் போர்டு தான். இந்த வக்ஃப் போர்டு தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க இருக்குது. இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு ஸ்டேட் வக்ஃப் போர்டு இருக்குது. இந்த வக்ஃப் போர்டுக்கு எப்படி இவ்வளவு நிலங்கள் போச்சு? அதாவது எட்டு லட்சம் ஏக்கர் நிலங்களுக்கு சொந்தக்காரரா இருக்கிறதா இந்த வக்ஃப் போர்டு. எப்படி இவ்வளவு நிலங்கள் இவ்வளவு அதிகாரங்கள் போச்சு அப்படின்னு பாக்குறதற்கு முன்பாக இதோட வரலாறு ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த வக்ஃப் போர்டு எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, முகலாய காலத்திலேயே இந்த வக்ஃப் அப்படிங்கிற இந்த கான்செப்ட் இருக்குது. வக்ஃப்னா வேற ஒண்ணும் இல்ல, சொத்து தான். ஒரு இஸ்லாமியரோட அந்த இஸ்லாமியத்திற்கு சம்பந்தப்பட்ட சொத்துக்களை மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு ஏஜென்டா இருந்தது தான் இந்த வக்ஃப் போர்டு. ஆனா சில காலம் போக போக இந்த வக்ஃப் வந்து மற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நிலங்களை தன்னுடையது அப்படின்னு கிளைம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
இது தொடர்பா லண்டன்ல இருக்க பிரிவி கவுன்சில்ல ஒரு கேஸ்மே தொடுக்கப்படுது. அந்த கேஸ்க்கு தீர்ப்பளித்த நாலு பிரிட்டிஷ் நீதிபதிகள் இந்த வக்ஃப் ஆக்ட் வந்து இல்லீகல் அப்படின்னும் இது ரொம்ப ஹார்ம்ஃபுல்லான பிராக்டிஸ், ரொம்பவே ஒரு பயங்கரமான சட்டப்பிரிவுகளை கொண்டதுதான் இந்த வக்ஃப் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. அதனால இந்த வக்ஃப் அப்படிங்கிற இந்த நடைமுறை இருக்கிறது சரியான ஒன்று இல்ல அப்படின்னு பிரிவி கவுன்சில் தீர்ப்பளிச்சாங்க. ஆனா இந்தியால பிரிட்டிஷ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வக்ஃப் வேலிடேட்டிங் ஆக்ட் அப்படின்னு ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணி இந்த வக்ஃப் நடைமுறையை காப்பாற்றுறாங்க. ஆனா பிரிட்டிஷ் இந்தியாவை விட இந்தியா சுதந்திரமானதற்கு அப்புறம் தான் இந்த சட்டம் ஒரு மிகப்பெரிய ஆதிக்கத்தன்மையுடையதா ஆகியிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மதத்தை அடிப்படையா வச்சு இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை நடக்குது. அப்போ இந்தியால இருந்த சில இஸ்லாமிய மக்கள் பாகிஸ்தான் போக விரும்பினாங்க. அதே மாதிரி பாகிஸ்தான்ல இருந்த பல ஹிந்து மக்கள் இந்தியா வர விரும்பினாங்க. இவங்க அந்தந்த நாடுகள்ல பல நிலங்கள் வைத்தவங்க. இவங்க நாடு மாறி போகும்போது அந்த நாட்டுல அவங்க வைத்த நிலங்கள் அந்த மக்களுடையது அப்படின்னு கேரண்டி பண்ற அளவுக்கு ஒரு அக்ரிமெண்ட்டை இந்தியா பாகிஸ்தான் சைன் பண்ணாங்க. அதுதான் நேரு லியாகாட் அக்ரிமெண்ட். இந்த அக்ரிமெண்ட் படி பாகிஸ்தான்ல ஒரு ஹிந்து நபர் ஒரு நிலம் வச்சிருக்காங்க அப்படின்னா அவர் இந்தியா வந்தாலும் அந்த நிலம் ஹிந்துக்களுடையது. அதே மாதிரி இந்தியால இஸ்லாமிய ஒரு நபர் நிலம் வைத்து அவர் அதுக்கப்புறம் பிரிவினையால பாகிஸ்தான் போயிட்டார் அப்படின்னா இந்தியால இருக்க அந்த இஸ்லாமியரோட நிலம் இஸ்லாமியர்களுக்கானது அப்படின்னு உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணாங்க இந்தியா அப்புறம் பாகிஸ்தான். ஆனா இந்த ஒப்பந்தத்துல சில குளறுபடிகள் நடக்குது. அதனால ஹிந்துக்கள் வாழ்ந்த நிலமான பாகிஸ்தான்ல இருந்த அந்த நிலங்களை அங்க இருந்த இஸ்லாமிய மக்கள் மற்றும் பாகிஸ்தான் கவர்மெண்ட் கையகப்படுத்துனாங்க. ஆனா இந்தியால சினாரியோ அப்படியே ஆப்போசிட். தான் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றியே தீருவேன் அப்படின்னு உறுதியா இருந்த இந்தியாவின் முதல் பிரதமரான பண்டிட் ஜவஹர்லால் நேரு என்ன சொன்னார் அப்படின்னா, no one will touch the land of Muslims who left India அப்படின்னு சொல்லி இந்தியாவில இருந்த இஸ்லாமியர்கள் சொத்துக்களை வக்ஃப் வாரியத்திற்கு கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு வக்ஃப் வாரிய சட்டத்தை பாஸ் பண்ணி அதை நடைமுறையும் படுத்துறாரு ஜவஹர்லால் நேரு. இறுதியா அங்க இருக்க நிலவரம் எப்படி இருந்துன்னா, பாகிஸ்தான்ல இருந்த இந்துக்களோட நிலங்களை அங்க இருக்க கவர்மெண்ட் வச்சுக்கிட்டாங்க. ஆனா இந்தியால இருந்த இஸ்லாமியர்களோட நிலங்களை அந்த இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான வக்ஃப் வாரியத்துக்கே கொடுத்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல கொண்டு வந்த வக்ஃப் வாரிய சட்டத்தை அடிப்படையா கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு வக்ஃப் வாரியத்தையும் அமைக்குது காங்கிரஸ் கவர்மெண்ட். அதற்கு பின்பாக சில சில சட்ட திருத்தங்கள் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு இயற்றப்பட்ட சட்டத்துல கொண்டு வந்து வக்ஃப் வாரியத்திற்கு அதிகப்படியான அதிகாரங்களையும் கொடுத்துட்டு வந்தாங்க. இது எப்ப உச்சத்தை அடைந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு தான். பி வி நரசிம்மராவ் தலைமையிலான காங்கிரஸ் அரசு இதற்கு முன்பாக இயற்றப்பட்ட வக்ஃப் வாரிய சட்டத்தை ரிப்பீல் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு புதிதாக ஒரு வக்ஃப் வாரிய சட்டத்தை கொண்டு வராங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து இயற்றப்பட்ட இந்த வக்ஃப் வாரிய சட்டத்தினாலதான் கவர்மெண்ட்டுக்கு ஈக்குவலான பவர்ஸ் வக்ஃப் வாரியத்திற்கு அளிக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு புதிதாக கொண்டு வரப்பட்ட வக்ஃப் வாரிய சட்டத்துல வக்ஃப்னா என்ன அப்படின்னு செக்ஷன் டூ சப் கிளாஸ் ஆறுல சொல்லியிருக்காங்க. ஒரு ப்ராப்பர்ட்டி வக்ஃப் ப்ராப்பர்ட்டி ஆகணும்னா அதுக்கு மூணே மூணு கண்டிஷன். முதல்ல அந்த லேண்டை யாராவது டொனேட் பண்ணிருக்கணும். இங்க ப்ராப்பர்ட்டி தான் சொல்றாங்க, அது வந்து அசையும் சொத்தாவும் இருக்கலாம், அசையாத சொத்தாவும் இருக்கலாம். அதை யாராவது டொனேட் பண்ணிருக்கணும். இரண்டாவது, அந்த டொனேஷன் அப்படிங்கிறது ரிலீஜியஸ், ஹோலி அண்ட் சேரிட்டபிள் பர்பஸ்க்காக இருக்கணும். மூன்றாவது, இந்த டொனேஷனை முஸ்லிம்லா அங்கீகரிக்கணும். இந்த டொனேஷன் எப்படி பண்ணணும், யாருக்கு பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு வழிமுறைகள், எந்த ஒரு டெபினிஷனுமே இந்த செக்ஷன்ல கொடுக்கப்படல. இந்த முழுமையான ஆக்ட்லயுமே ஒரு தெளிவான ஒரு நடைமுறையே இல்லை. இதனாலதான் மிகவும் அதிகமான, அதாவது இந்துக்களுக்குடைய மற்ற நபர்களுக்குடைய சொத்துக்களை வக்ஃப் தன்னுடையது அப்படின்னு கிளைம் பண்ண மிக முக்கியமான காரணம். வக்ஃப் வாரியம் ஒரு ப்ராப்பர்ட்டியை தன்னுடையது அப்படின்னு கிளைம் பண்றாங்கன்னா அதற்கு எழுத்துப்பூர்வமான ஒரு ஆதாரம் கூட தேவையில்லை. Supreme court Salik Labai versus Mohammed Hanifa அப்படிங்கிற கேஸ்ல ஒரு சொத்தை வக்ஃப் வாரியத்துக்கு அளிக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு எவிடன்ஸா ஆக்சுவல் டெலிவரி ஆஃப் பொசிஷன் கூட தேவையில்லை. நார்மலா ஒரு இம்ப்ளைடாவே நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஒரு வக்ஃப் வாரியம் அந்த சொத்து தன்னுடையது அப்படின்னு கிளைம் பண்றாங்கன்னா அது இர்ரிவோக்கபிள். வக்ஃப் வாரியத்திற்கு ஒரு சொத்து ஒரு தடவை போச்சு அப்படின்னா திரும்ப அந்த வாரியம் அதை அந்த சொத்தை அந்த நபருக்கு திருப்பி அளிக்க முடியாது. ஏன்னா வக்ஃப் வாரியத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு தடவை ஒரு சொத்தை டொனேட் பண்ணிட்டாங்கன்னா அந்த சொத்து அல்லாஹ்வுடையது. இந்த சட்டத்துல செக்ஷன் நாற்பது ரொம்ப தெளிவாவே ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்துறாங்க. அது என்ன அப்படின்னா, வக்ஃப் வாரியம் ஒரு சொத்து தன்னுடையது அப்படின்னு கிளைம் பண்ணணும்னா அவங்க யூனிலேட்டரலாவே டிசைட் பண்ணிக்கலாம். அதாவது எதிர்பார்ட்டி கிட்ட கேட்டு, அது மட்டும் இல்லாம ஏதாவது என்கொயரி வச்சு டிசைட் பண்ணும் அப்படின்னு தேவையில்லை. அவங்க நினைச்சா அந்த ப்ராப்பர்ட்டி அவங்களுடையது அப்படின்னு செக்ஷன் நாற்பது சொல்லுது. பொதுவாவே ஏதாவது நில பிரச்சனைனா நம்ம அணுகிற முதலிடம் சிவில் கோர்ட்ஸா தான் இருக்கும். ஆனா இந்த வக்ஃப் வாரிய சட்டத்தின்படி பிரிவு எண்பத்தி ஐந்து என்ன சொல்லுதுன்னா, வக்ஃப் வாரியம் தொடர்பா ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்துல நம்ம சிவில் கோர்ட்ஸ்க்கு போகவே முடியாது. அப்போ முதல்ல என்ன பண்ணணும்? இதுக்கு நம்ம முதல்ல பார்த்த அந்த விவசாயி ராஜகோபாலோட ஒரு நிகழ்வையே நம்ம எடுத்துக்காட்டா எடுத்துக்கலாம். அவருக்கு இப்போ என்ஓசி தேவை. அது இருந்தா மட்டும்தான் அவரோட நிலத்தை வச்சு தன்னோட பொண்ணோட கல்யாணத்தை பண்ணி வைக்க முடியும். அவர் முதல்ல யாரை போய் அணுகணும் அப்படின்னா வக்ஃப் வாரியம் தான். இந்த வக்ஃப் போர்டுல இருக்க அனைவருமே இஸ்லாமியர்கள். அங்க இஸ்லாமிய சட்டத்தை படித்து கை தேர்ந்த ஒருவர் தான் இந்த நிலம் வந்து இந்த விவசாயி உடையதா இல்ல அல்லாஹ் உடையதா அப்படின்னு தீர்ப்பளிப்பாரு. இந்த தீர்ப்பு அந்த விவசாயிக்கு எதிரா வந்துச்சு அப்படின்னா அவர் அதுக்கப்புறம் கூட கோர்ட்டுக்கு போக முடியாது. அவர் போக வேண்டிய இடம் வக்ஃப் ட்ரிபுனல் தான். இந்த வக்ஃப் ட்ரிபுனல்ல நான் முஸ்லிம்ஸ் அப்பாயிண்ட் பண்ணலாம் அப்படின்னு ப்ரொவிஷன்ஸ் இருந்தாலும் பெரும்பான்மையா அப்பாயிண்ட் பண்றப்படுறது முஸ்லிம்ஸ் தான். இந்த இஸ்லாமியர்களோட இந்த ட்ரிபுனல்ஸ், வக்ஃப் ட்ரிபுனல் இவங்களுக்கு ஒரு தீர்ப்பளிப்பாங்க. இந்த தீர்ப்புலையும் அந்த விவசாயிக்கு ஒரு திருப்தி இல்லை, இல்ல இந்த தீர்ப்பு அவருக்கு எதிரா இருக்குது அப்படின்னு அவர் நினைச்சாருன்னா அவர் அப்போ கூட கோர்ட்டுக்கு அப்பீலா போக முடியாது.
வேணா ஹைகோர்ட்லயோ சுப்ரீம் கோர்ட்லயோ ஒரு ஃப்ரெஷ் பெட்டிஷன் போடலாம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டோட சில ஜட்மெண்ட் எல்லாம் கோட் பண்றாங்க. அப்படின்னா தாம் பரம்பரை பரம்பரையா விவசாயம் பண்ணி தனக்குன்னு வைத்த நிலத்தை அவர் விற்பதற்காக முதல்ல வக்ஃப் போர்ட் போகணும், அப்புறம் வக்ஃப் ட்ரிபுனல், அப்புறம் ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட்னு கிட்டத்தட்ட இதற்கே பல ஆண்டுகள் ஆயிரும். இதற்காக ஆகக்கூடிய செலவுகள் கூட ஏராளம். ஒருவேளை அவரு இந்த என்ஓசி இல்லாம அந்த ப்ராப்பர்ட்டியை வித்துட்டார் அப்படின்னா அவருக்கு இரண்டு ஆண்டுகள் ஜெயில் தண்டனை கூட வழங்கலாம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு இயற்றப்பட்ட இந்த சட்டத்துல இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் அரசு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. இதுதான் இந்த வக்ஃப் வாரிய ஆக்டுக்கு ஒரு அன்லிமிட்டெட் பவர்ஸை கொடுக்குறாங்க. அதாவது ஒரு நிலத்தை இந்த வக்ஃப் வாரியம் அவங்களோடது அப்படின்னு பிரெசியூம் பண்ணாலே போதும், வக்ஃப் வாரியம் அந்த நிலத்தை கிளைம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அங்கீகாரம் கொடுத்தது இந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நிகழ்த்தப்பட்ட சட்ட திருத்தம் தான்.
இந்த வக்ஃப் வாரிய சட்டம் அரசியலமைப்புக்கு எதிரா இருக்குது. ஏன்னா இதுல இருக்க சில பிரிவுகளின்படி இஸ்லாமியர்கள் தான் அந்த நிலம் யாருக்கானது அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. இது இந்தியாவுடைய மதசார்பின்மை, ஒற்றுமை, அப்புறம் இன்டிகிரிட்டியை கெடுக்கும் வண்ணத்துல இருக்குது அப்படின்னு பிஜேபியை சேர்ந்த அஸ்வினி உபாத்யாய் உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தாக்கல் பண்றாங்க. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஹெச்ஆர்என்சி ஆக்ட் படி ஹிந்துக்கள் மட்டும்தான் ஹிந்துஸ்க்கு ட்ரஸ்டியா இருக்கணும் அப்படின்னு ப்ரொவிஷன் இருக்குது, அப்ப இது வந்து செகுலரிசத்தை அகேன்ஸ்டா இருக்கு, நீங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னு உபாத்யா கிட்ட கேட்கும்போது அவர் சொன்ன வாதம் என்ன அப்படின்னா, ஹெச்ஆர்என்சி ஆக்ட் படி ஹிந்துஸ் தான் ட்ரஸ்டியா அப்பாயிண்ட் பண்ணலாம், ஆனா அங்க ஹிந்துக்களுக்கு அந்த ஹிந்துவுடைய நிலம் யாருக்கானது அப்படின்னு தீர்ப்பளிக்கக்கூடிய பவர்ஸ் கொடுக்கல, ஆனா இஸ்லாமியர்களோட அந்த ட்ரிபுனல், வக்ஃப் ட்ரிபுனலுக்கு அந்த பவர் இருக்குது அப்படின்னு சுட்டி காமிச்சிருக்காரு. இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட் அவரோட வாதத்துல திருப்தி அளிக்கல, இந்த வழக்கையே தள்ளுபடி பண்றாங்க.
உச்ச நீதிமன்றத்துல கிட்டத்தட்ட நூற்றி இருபது பெட்டிஷன் இந்த வக்ஃப் வாரியத்தை தடை செய்யணும், ஏன்னா இது அரசியலமைப்புக்கு எதிரா இருக்கு அப்படின்னு பெட்டிஷன்ஸ் பெண்டிங்ல இருக்குது. இந்த வக்ஃப் வாரியத்தை நடைமுறைப்படுத்தினதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் இது இந்தியால இருக்கக்கூடிய இந்தியன் முஸ்லிம் கம்யூனிட்டியோட பெட்டர்மெண்ட், அவங்களோட மேம்பாட்டுக்காக உதவும் அப்படின்னா. ஆனா இந்த வக்ஃப் வாரிய சட்டம் அந்த ஒரு காரணம், அந்த ஒரு பர்பஸை கூட சர்வ் பண்ணதா தெரியல. ஏன் அப்படின்னா இந்த வக்ஃப் வாரியத்திற்கு சொந்தமான இந்த சொத்துக்களுக்கு மினிமம் பத்துல இருந்து ஒரு பன்னிரெண்டு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் போட்டாலே ஆண்டுக்கு பன்னிரெண்டாயிரம் கோடி கிடைக்குது. இந்த கோடியை அந்த கம்யூனிட்டியோட நல்லதுக்காக செலவிட்டாலே இப்போ முஸ்லீம் கம்யூனிட்டி இந்தியால ஒரு பெட்டர்மெண்ட்டை நோக்கி போயிருப்பாங்க. ஆனா இந்தியன் சொசைட்டில அந்த மாதிரி ஒரு அவுட்கம் கொஞ்சம் கூட இல்ல. அது மட்டும் இல்லாமல் வக்ஃப் போர்டு தன்னோட சட்டத்துல இருக்கக்கூடிய அந்த பிரிவுகள், அந்த ஓட்டைகளை யூஸ் பண்ணி பல கிளைம்ஸை உள்வாங்கியிருக்காங்க. ஃபால்ஸ் கிளைம் கூட சொல்லலாம். உதாரணமா நான் முதல்ல குறிப்பிட்ட அந்த திருச்செந்துறையில இருந்த ஒரு கிராமம், இதே போன்று ஏழு கிராமங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சூரத்ல இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்குது. அதன் பின்பு ஹரியானால குருதுவாரால இருக்கக்கூடிய ஒரு நிலத்தை வக்ஃப் தன்னுடையது அப்படின்னு கிளைம் பண்ணியிருக்காங்க. பின்பு யூபியில உத்தரப்பிரதேஷ்ல காஷி விஸ்வநாத் மந்திர வக்ஃப் போர்டு தன்னுடையது அப்படின்னு கிளைம் பண்ணியிருக்காங்க. இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், சன்னி வக்ஃப் போர்டு தாஜ்மஹால ஷாஜகான் எங்களுக்கு எழுதி கொடுத்துட்டாங்க அப்படின்னு தாஜ்மஹாலே கிளைம் பண்ணியிருக்காங்க.
ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா மற்றும் வக்ஃப் போர்டுக்கு இடையே ஒரு மிக நீண்ட பிரச்சனை இது தொடர்பா போய்கொண்டே இருக்குது. பின்பு துவாரகால குஜராத்ல இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு ஐலாண்ட இந்த வக்ஃப் போர்டு தங்களுடையது அப்படின்னு கிளைம் பண்றாங்க. இந்த இது தொடர்பான இந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட் வந்து வக்ஃப் போர்டை பார்த்து நீங்க உண்மையாவே ஒரு சீரியஸான அலிகேஷனை தான் வைக்கிறீங்களா அப்படின்னு ஆச்சரியத்துடன் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதே போல இந்த வரிசை நீண்டு கொண்டே போகுது. இந்த வக்ஃப் வாரியத்திற்கு எதிராக பல கிரிட்டிசிசம் வைக்கப்படுது. இதுல முதலாவதா ஒரு மிகப்பெரிய கிரிட்டிசிசம், அதாவது ஒரு கிறிஸ்டின் சர்ச்சை எடுத்துக்கலாம். அவங்களுக்கும் ஒரு பிரைவேட்டா இருக்கக்கூடிய ஒரு நபருக்கோ ஒரு நில பிரச்சனை அப்படின்னா அவங்க முதல் முதல்ல அணுகக்கூடியது கோர்ட்ஸ் தான். இதே தான் ஹிந்து டெம்பிளுக்கும் ஹிந்து டெம்பிளுக்கும் ஒரு பிரைவேட் லேண்ட் ஓனருக்கும் ஏதாவது பிரச்சனைனா அவங்க கோர்ட்டுக்கு தான் போவாங்க. ஆனா இதே இது ஒரு வக்ஃப் வாரியத்திற்கும் ஒரு பிரைவேட் தனியார் நபருக்கும் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அவங்க போறது வக்ஃப் போர்டு, வக்ஃப் ட்ரிபுனல். இதுவே ஒரு மிகப்பெரிய கிரிட்டிசிசம். அதுலயும் சர்ச் பாத்தீங்கன்னா சர்ச்சாவது அவங்களுக்கான நிலங்களை அவங்களே வைத்துக் கொள்ளலாம். ஆனா ஹிந்துக்களுக்கு அந்த உரிமை கூட வழங்கப்படல. ஹிந்துவோட நிலங்கள் ஸ்டேட்டுக்கு, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் தான் ரூல் பண்றாங்க. இரண்டாவது கிரிட்டிசிசம் என்ன அப்படின்னா, இந்த வக்ஃப் வாரியம் வந்து ஒரு பேரலல் கவர்மெண்ட், ஒரு மினி கவர்மெண்ட் மாதிரி செயல்படுது அப்படின்னு தான். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல கொண்டு வரப்பட்ட இந்த வக்ஃப் வாரிய சட்டத்துல இருக்கக்கூடிய பிரிவு எண்பத்தி மூன்றின் படி இந்த வக்ஃப் வாரியம் தனக்குன்னு தனியாவே ஒரு ட்ரிபுனல், ஒரு கோர்ட்டே அமைச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிரிவு எண்பத்தி ஐந்தின் படி இது தொடர்பான எந்த ஒரு கேஸ்க்குமே சிவில் கோர்ட்டுக்கு போக முடியாது அப்படின்னு ஒரு மினி கவர்மெண்ட் மாதிரி கவர்மெண்ட்டுக்கு உண்டான அவ்வளவு பவர்ஸோட இருக்கிறது தான் இந்த வக்ஃப் வாரியம். ஏன் இப்படி ஒரு சிறுபான்மை மதத்திற்கான நிலங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு வக்ஃப் வாரியத்திற்கு இவ்வளவு பவர்ஸ் அப்படிங்கிற கேள்வி ஒரு மிகப்பெரிய கிரிட்டிசிசமாவே இருக்குது. மூன்றாவது, இந்த வக்ஃப் வாரியம் வந்து தனக்கு தானமா வழங்கப்பட்ட நிலங்களை மட்டும்தான் பாதுகாக்கணும். ஆனா இந்த வக்ஃப் வாரியம் ஹிந்துக்களுக்கோ மற்ற ரிலீஜன் பர்சன், பிரைவேட் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்தையுமே தன்னோட தான் கிளைம் பண்றாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. இந்தியால பல சிறுபான்மையினர்கள் இருக்கதான் செய்யறாங்க. சீக்ஸ், புத்திஸ்ட், ஜெயின், பார்சிஸ்னு பல சிறுபான்மை மதங்கள் இருந்தாலும் அவங்க யாருக்குமே இவ்வளவு பெரிய சலுகைகள் வழங்கப்படவே இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்தியாவோட பெரும்பான்மை மதம் அப்படின்னு கருதப்படக்கூடிய ஹிந்து மதத்தோட நிலங்கள் எல்லாமே அந்த இந்தியன் கவர்மெண்ட் அப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் ஓன் பண்றாங்க. இந்த வக்ஃப் வாரிய சட்டம் இஸ்லாமிய நாடுகளான Turkey, Libya, Egypt, Sudan, Lebanon, Syria, Jordan, Tunisia அப்புறம் ஈராக் போன்ற நாடுகள்ல கூட கிடையாது. ஆனா செக்குலரிசம் அப்படின்னு சொல்ற இந்தியால இருக்குது. ஒரு பக்கம் என்னன்னா ஒரு சிறுபான்மை மதத்திற்கு அளவுக்கு அதிகப்படியான பவர்ஸை கொடுத்து அவங்க பெரும்பான்மை மதத்தோட லேண்டை கூட கிளைம் பண்ற அளவுக்கான பவர்ஸை ஸ்டேட் கொடுத்து வச்சிருக்கு. இன்னொரு சைடு அதே ஸ்டேட் வள்ளலாரோட விபூதியை கூட அளிக்கிறாங்க. இது என்னன்னு எடுக்கிறது? செக்குலரிசம், அதாவது இந்தியன் செக்குலரிசம் என்ன சொல்லுது அப்படின்னா ஸ்டேட் வந்து எல்லா ரிலீஜனுமே நியூட்ரலா பார்க்கணும் அப்படின்னு தான். ஆனா ஹிந்துக்களோட ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்ல இருக்க நிலங்களை மட்டும் ஸ்டேட் தன்னுடையதா வச்சிருக்காங்க. அப்படின்னா இது ஹிந்து ராஷ்டிராவா? ஒண்ணு இந்தியாவை ஹிந்து ராஷ்டிராவா அறிவிக்கணும். அப்படி இல்ல இந்தியா செக்குலரிசம் அப்படின்னா இந்த ஹெச்ஆர்என்சி ஆக்டையும் வக்ஃப் ஆக்டையும் ஃபர்ஸ்ட் அபாலிஷ் பண்ணும். நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.